சர்க்குரு கால பைரவர் கால சக்கரம், நல்லா கவனிக்கணும். கால பைரவர் கால சக்கரம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு விளக்கேற்றி, கால பைரவருக்கு உண்டான விளக்கை ஏற்றி வணங்கினால் கடன் தீரும். திங்கக்கிழமை விளக்கேற்றி வணங்கினால் கண்ணோய் தீரும். செவ்வாய்க்கிழமை வணங்கினால் தொலைந்த பொருள் கிடைக்கும். புதன்கிழமை வணங்கினால் வீடு மனை அனைத்தும் கிடைக்கும். வியாழக்கிழமை பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது விலகும். பில்லி சூனியம் ஏவல். வெள்ளிக்கிழமை வணங்கினால் சகல செல்வமும் கிடைக்கும். சனிக்கிழமை வணங்கினால் சனி பகவானுடைய ஆக்ரோஷமான சக்தி குறையும். ஏன்னா இவர் கால பைரவர், கால சக்கரத்தை நிர்ணயித்து சொல்லக்கூடியவர். அதனால் கால பைரவர் அவ்வளவு சக்தி உண்டானவர். கால பைரவர் எப்படி தரிசனம் பண்ணும்? நாங்கள் எங்களுக்குள்ளது பண்ணுவோம். ஓம் அசித்தாங்க பைரவரே போற்றி, ஓம் குரு பைரவரே போற்றி, ஓம் சண்ட பைரவரே போற்றி, ஓம் குரோதன பைரவரே போற்றி, ஓம் உன்மத்த பைரவரே போற்றி, ஓம் கபால பைரவரே போற்றி, ஓம் பீசன பைரவரே போற்றி, ஓம் சம்ஹார பைரவரே போற்றி, ஓம் சுரணாகாச கால பைரவரே போற்றி, ஓம் தாயும் தந்தையுமான சுரணாகாச கால பைரவரே போற்றி. தாயும் தந்தையுமாக சிவனே இத்தனையாக இருக்கிறார். சிவநாமத்தை சொல்வோம், நற்கதி அடைவோம். ஓம் நமச்சிவாய என்று சொன்னால் சகல செல்வமும் கிடைக்கும். ஓம் சிவாய நம என்று சொன்னால் முக்தி கிடைக்கும். எல்லா அன்பர்களும் இவ்வீடியோவை பார்த்து தங்களுக்கு வேண்டிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குருகடாட்சம். சர்க்குரு.